செய்திகள் வாசிப்பது நித்யா. ஓடும் அரசு பேருந்தில் பிறந்த ஆண் குழந்தை தாயையும் சேயையும் நலமுடன் மீட்ட ஓட்டுநர், நடத்துனர், ஆம்புலன்ஸ் ஊழியர்கள். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அரசு பேருந்து பணிமனையில் இருந்து தடம் எண் நூற்றி எழுபத்தி மூன்று கொண்ட அரசு பேருந்து திட்டக்குடி சென்னை செல்வதற்காக சென்று கொண்டிருந்தது. கொரக்கவாடி பேருந்து நிறுத்தத்தில் அதே கிராமத்தைச் சேர்ந்த காசியம்மாள் வயது இருபத்தைந்து என்ற கர்ப்பிணி பெண் மங்களூர் அரசு மருத்துவமனைக்கு செல்வதற்காக பேருந்தில் ஏறியுள்ளார். பேருந்து லட்சுமணாபுரம் வழியாக சென்று கொண்டிருந்த போது பேருந்தில் இருந்த நிறைமாத கர்ப்பிணி பெண்ணுக்கு மா கொத்தனூர் அருகில் செல்லும் போது பேருந்திலேயே பிரசவம் ஆனது. ஓட்டுநர் ராஜமாணிக்கம், நடத்துனர் வெங்கடாச்சலம் இவர்களின் சாமர்த்தியத்தினால் தாயும் சேயும் நலமாக இருந்தனர். பின் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் அங்கிருந்த பொதுமக்கள் குழந்தையை கட்டி தழுவி அன்பு மழை பொழிந்தனர். பின்பு தாயையும் சேயையும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மங்களூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் ஆம்புலன்ஸ் ஊழியர்களை பொதுமக்கள் பாராட்டி வருகிறார்கள்.
அவங்கள பார்த்து நான் சே நான் சேவூருமா, சேவூர் வந்துருக்கீங்க.
என்ன ஊரு நீங்க? அதான் நான் உங்களை பார்த்தேன். விஜயா வீட்டு சொந்தக்காரங்க.
நான் விஜயா வீட்டு சண்முகம் சித்தப்பா.
தெரியுங்க எனக்கு இவனை.
நான் வந்துருக்கீங்க, செல்லி வீட்டுக்கு வந்துருக்கீங்க.
ஆ சரி ஆ எதா இருந்தாலும் கை கொடுக்கணும்ல.
யார் அதுதான் என்ன
இருந்தாலும் அது சொல்லாதீங்க, ஒரு ஒரு குணம் வேணும் அதுக்கு. அது ஒரு நன்றி. ஆ, இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களும் பரவாயில்ல, ஆம்புலன்ஸ்காரங்களும் சூப்பர்.
இல்லை, ஃபோன் பண்ணி இப்போ தான் ஃபோன் பண்ணி தான்.
இல்ல ப- பரவாயில்லைங்க. பரவாயில்ல பாப்பா.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.